அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு பொருளியல் பாடத்தில் இன்றைக்கு 11வது அத்தியாயமான பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் பற்றி பார்ப்போம். பொருளாதார மேம்பாடு மற்றும் முன்னேற்றம் ஆகிய இரண்டு சொற்களும் ஒரே பொருளை தரக்கூடியதுதான். ஆனால் முன்னேற்றம் என்பதோடு தொடர்புடைய வளர்ச்சி என்பதற்கு நடைமுறையில் நாம் ஒரே பொருள் என்று எடுத்துக்கொண்டால் கூட பொருளியல் ரீதியாக இரண்டிற்கும் மிக சரியான வேறுபாடு என்பது இருக்கிறது. பொருளியல் வல்லுநர்கள் மூன்றாம் உலக நாடுகள் என்று அழைக்கப்படுகிற ஏழை நாடுகளின் பிரச்சனைகளை பற்றி ஆய்வு செய்து புதிய முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி கோட்பாடுகளையும் மாதிரிகளையும் உருவாக்க ஆரம்பித்தார்கள். அதாவது இங்கிலாந்திடமும் பிற ஐரோப்பிய நாடுகளிடமும் அடிமைப்பட்டிருந்த நாடுகள் விடுதலைக்கு பிறகு துரிதமான பொருளாதார முன்னேற்றம் அடைவதையே விருப்பமாக கொண்டிருந்தன. எனவே பொருளாதார முன்னேற்றம் என்றால் என்ன, பொருளாதார வளர்ச்சி என்றால் என்ன என்கிற புரிதல் இருந்தால்தான் ஒரு நாடு சரியான இலக்கை நோக்கி பயணிக்க முடியும். பொருளாதார முன்னேற்றத்தின் அணுகுமுறைகள் என்று பார்க்கிற போது ஒன்று பழமையான அணுகுமுறை, மற்றொன்று நலம் சார்ந்த புதிய அணுகுமுறை. பழமையான அணுகுமுறை என்பது பொருளாதார அடிப்படைகளை கொண்டு மட்டுமே முன்னேற்றத்துக்கு விளக்கமளிக்கிறது. அதாவது நாட்டு வருமானத்தில் விவசாயத்துடைய பங்கு என்பது குறைவாகவும் அதே நேரத்தில் தொழில்துறையுடைய பங்கு என்பதும் அதிகமாக இருந்தால் அது முன்னேற்றம் என்று அன்றைக்கு பழமையான அணுகுமுறையிலே விளக்கமளிக்கப்பட்டது. விவசாயத்தின் வருமானம் குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பொருளாக நிறைய நிலங்கள் சாகுபடி செய்யாமல் இருக்கிறது என்றோ அல்லது விளைச்சல் குறைவாக இருக்கிறது என்றோ நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. விளைச்சல் நன்றாக இருக்க வேண்டும், பசுமை புரட்சி வேண்டும், விவசாயம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு 100 கோடி ரூபாய் இந்த நாட்டிற்கு வருமானம் கிடைக்கிறது என்று சொன்னால் அதில் 25 கோடி ரூபாய் விவசாயத்துறையிலிருந்து வருகிறது என்றால் 75 கோடி ரூபாய் தொழில்துறையிலிருந்து வர வேண்டும். அப்படி வந்தால் அது முன்னேற்றத்திற்கான ஒரு அறிகுறி என்று பழைய அணுகுமுறை சொன்னது. ஆனால் புதிய அணுகுமுறை என்பது இப்படி வட்டத்தை குறுக்காமல் ஒரு நாட்டில் இருக்கிற கடைகோடி மனிதனும் நன்றாக இருக்கிறானா, அந்த நாட்டில் வறுமை ஒழிக்கப்பட்டிருக்கிறதா, வருமான ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கிறதா, வேலையின்மை என்பது இன்றைக்கு குறைந்திருக்கிறதா, எல்லோருக்கும் வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறதா என்கிற எல்லாவற்றையும் சேர்த்து சுருக்கமாக சொன்னால் வளர்ச்சியுடன் கூடிய பங்கீடு என்பதே புகழ்பெற்ற முழக்கமாக நலம் சார்ந்த புதிய அணுகுமுறையாக இருந்தது. பொருளாதார வளர்ச்சி குன்றிய நாடுகளுடைய சிறப்பியல்புகள் என்று பார்க்கிற போது வளர்ச்சி குன்றிய நாடுகளை ஒன்றோடு ஒன்று நம்மால் தொடர்புபடுத்தி பார்க்க முடியும். உலக வங்கி அதற்கு ஒரு வரையறை வைத்திருக்கிறார்கள். அதாவது தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி. தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி என்றால் ஒரு நாட்டுடைய தேசிய வருமானத்தை அந்த நாட்டுடைய மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி. அது $906க்கும் குறைவாக இருந்தால் குறைந்த வருமானமுடைய நாடுகள். அதே நேரத்தில் தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி 906 டாலரிலிருந்து 11,115 டாலர் வரை இருந்தால் அந்த நாடுகள் நடுத்தர வருமானமுடைய நாடுகளாகும். தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி 11,116 டாலராகவும் அதற்கு மேலாகவும் இருந்தால் அந்த நாடுகள் அதிக வருமானமுடைய நாடுகள் என்று உலக வங்கி வரையறை செய்திருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்னேன், பொருளாதார வளர்ச்சி வேறு, பொருளாதார முன்னேற்றம் வேறு. பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு நாட்டுடைய வருமானம் உயர்ந்தாலே அதை வளர்ச்சி என்று சொல்லிவிடலாம். ஒரு நாட்டில் அத்தனை பேரும் வருமானம் உடையவர்களாக இருக்கிறார்களா என்பது முக்கியமல்ல. ஒரு சில 100 பணக்காரர்களுடைய வருமானம் உயர்ந்து அதனால் நாட்டு வருமானம் உயர்ந்தாலும் அது பொருளாதார வளர்ச்சி தான். ஆனால் பொருளாதார முன்னேற்றம் என்பது அப்படியல்ல. ஒட்டுமொத்தமாக நாட்டில் உள்ள அத்தனை மக்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய கல்வியறிவு, அவர்களுடைய சுகாதாரம், இப்படி பொருளாதார கட்டமைப்புகளில் ஏற்படுகிற மாற்றங்களின் மூலமாக ஏற்படுகிற நல்ல நிகழ்வுகளை நாம் பொருளாதார முன்னேற்றம் என்கிறோம். பொருளாதார முன்னேற்றம் என்பது தொடர்ச்சியற்றதாகவும் தன்னிச்சையாகவும் நிகழக்கூடிய மாற்றம். பொருளாதார வளர்ச்சி என்பது நீண்ட காலத்துக்கும் படிப்படியாகவும் நிதானமாகவும் நடைபெறும் மாற்றம். முன்னேற்றம் என்பது பின்தங்கிய நாடுகளின் பிரச்சனைகளை ஆராய்கிறது. வளர்ச்சி என்பது முன்னேறிய நாடுகளின் பிரச்சனைகளோடு தொடர்புடையதாக இருக்கிறது. முன்னேற்றம் என்பது உற்பத்தியில் அதன் செயல்திறனை குறிக்கிறது. வளர்ச்சி என்பது அதிகமான வெளியீட்டை குறிக்கிறது. பொருளாதார முன்னேற்றத்தை அளவிட வேண்டுமென்றால் 4 முறைகளில் அளவிடலாம். ஒன்று, நாட்டின் மொத்த உற்பத்தி. இரண்டாவது, தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி. மூன்றாவது, நலன். நான்காவது, சமூக குறியீடுகள். நாட்டின் மொத்த உற்பத்தி என்று சொன்னால் வரையறுக்கப்பட்ட ஒரு எல்லைக்குள், இந்தியா என்று எடுத்துக்கொண்டால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா பகுதிகளும், ஒரு நாட்டின் வரையறுக்கப்பட்ட பகுதிகளுக்குள் ஓராண்டு காலத்தில் எவ்வளவு பண்டங்கள் பணிகள் மொத்தமாக உற்பத்தி செய்யப்படுகிறதோ அத்தனை மதிப்பையும் சேர்த்து அதை வைத்து நம்மால் அளவிட முடியும். அதை போலவே தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தி எவ்வளவு, அதில் மக்கள் தொகை எவ்வளவு என்று பார்த்து நாட்டு உற்பத்தியை மக்கள் தொகையால் வகுத்தால் தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி கிடைக்கிறது. அந்த தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி அதிகப்படுமேயானால் நாடு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்று நம்மால் கணக்கிட முடியும். அடுத்ததாக நலன் சார்ந்து பொருளாதார முன்னேற்றத்தை அளவிடுதல். ஒரு நாட்டில் வாழ்கிற மக்கள் பண்டங்களையும் பணிகளையும் எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள், எந்த அளவு பண்டங்களை வாங்குகிறார்கள் என்பதை பொறுத்ததே நலன் சார்ந்த அளவிடுதலாகும். அது மட்டுமல்லாது அந்த நாட்டு மக்களுடைய கல்வி, சுகாதாரம் போன்றவற்றையும் அடிப்படையாக கொண்டு நலன் சார்ந்த முன்னேற்றம் அளவிடப்படுகிறது. நான்காவதாக இருக்கிற சமூக குறியீடுகள் என்பது ஒரு நாட்டில் தனியாகவும் கூட்டாகவும் அந்த சமூகத்திற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது, அந்த நாட்டில் பொது சுகாதாரம் எப்படி இருக்கிறது, அந்த நாட்டுடைய கல்வி எப்படி இருக்கிறது, அந்த நாட்டுடைய சாலை வசதிகள் எப்படி இருக்கிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என சொல்லப்படுகிற அந்த உள்கட்டுமானங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பவற்றையெல்லாம் சேர்த்து அளவிடுதல் தான் சமூக குறியீடுகள் அடிப்படையில் அளவிடுதலாகும். ஆக பொருளாதார முன்னேற்றத்தை நாட்டின் மொத்த உற்பத்தி, தலாவித மொத்த நாட்டு உற்பத்தி, நலன், சமூக குறியீடு என்று 4 விதமாக பொருளாதாரத்துடைய முன்னேற்றத்தை நம்மால் அளவிட முடியும். பொருளாதார முன்னேற்றத்தை எத்தகைய காரணிகள் நிர்ணயிக்கிறது என்று பார்ப்போமானால் இரண்டு விதமான காரணிகள் பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கிறது. ஒன்று, நேரடியாக பொருளாதார காரணிகள் பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கிறது. மற்றொன்று, பொருளாதாரம் சாராத காரணிகளும் பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிறது. குறிப்பாக பொருளாதார காரணி என்று சொன்னால் ஒரு நாட்டுடைய இயற்கை வளம், மூலதன ஆக்கம், சந்தையின் அளவு, கட்டமைப்பு மாற்றம், நிதியியல் அமைப்பு, சந்தையிடத்தக்க உபரி, பன்னாட்டு வணிகம், பொருளாதார அமைப்பு ஆகியவை அனைத்தும் ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுகிற பொருளாதார காரணிகளாக கருதப்படுகிறது. முதலில் இயற்கை வளங்களை பற்றி பார்ப்போமேயானால், இயற்கை வளம் எந்த நாட்டில் மிக சிறப்பாக இருக்கிறதோ அந்த நாடுதான் பொருளாதார ரீதியாக முன்னேற முடியும். ஆனால் இயற்கை வளம் இல்லாத ஜப்பான் போன்ற நாடுகளும் கூட இன்றைக்கு சில வளங்களை இறக்குமதி செய்வதன் மூலமாக அந்த பொருளாதார முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறது. இரண்டாவதாக மூலதன ஆக்கம். ஏற்கனவே உள்ள மூலதனத்தோடு எவ்வளவு மூலதனம் தற்போது கூடுதலாக சேர்ந்திருக்கிறதோ அதையே மூலதன ஆக்கம் என்று கூறுகிறோம். மூலதன ஆக்கம் அதிகரிக்குமேயானால் அந்த இடத்திலே வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், புதிய தொழிற்சாலைகள் உருவாகும். மூலதன ஆக்கம் என்கிற போது அது நிதி சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அங்கே இருக்கிற மனிதர்கள், அவர்களுடைய கல்வியறிவு அனைத்தையுமே நாம் மூலதனமாகத்தான் கருத வேண்டும். மூன்றாவதாக இருக்கிற பொருளாதார காரணி என்பது சந்தையின் அளவு. சந்தையின் அளவு விரிவுபடுத்தப்பட்டால் அதன் காரணமாக விற்பனை அதிகமாகும். விற்பனை அதிகமாகிற காரணத்தினால் உற்பத்தி அதிகமாகும். இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு உள்ளூர் சந்தை, தேசிய சந்தை என்கிற அந்த நிலை மாறி அந்த நிலையெல்லாம் தாண்டி இன்றைக்கு உலக சந்தையோடு இணைக்கிற ஒரு போக்கு என்பது குளோபலைசேஷன் என்கிற பெயரில் உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான்காவதாக கட்டமைப்பு மாற்றம். கட்டமைப்பு மாற்றம் என்று சொன்னால் தொழில் ரீதியாக ஏற்படுகிற அந்த மாற்றங்களை குறிக்கிறது. பொதுவாக ஒரு நாட்டில் நம்மை போன்ற பின்தங்கிய நாடுகளில் முதன்மை துறை என்பது விவசாயமாகவும், விவசாயம் சார்ந்த கால்நடை வளர்ப்பு இவை முதன்மை துறையாகவும், இரண்டாம் துறை என்பது தொழில்துறையாகவும், மூன்றாம் துறை என்பது வங்கி வாணிபம் இவை மூன்றாம் துறையாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மூன்று துறைகளில் விவசாயத்துறையுடைய பங்களிப்பு ஒரு நாட்டு வருமானத்தில் குறைந்து தொழில்துறையுடைய பங்களிப்பு அதிகரிக்கிற போது அது அந்த நாடு பொருளாதார முன்னேற்றத்தை மிக விரைவாக அடைகிறது. ஐந்தாவதாக நிதியியல் அமைப்பு. நிதியியல் அமைப்பு என நாம் குறிப்பிடுவது ஒரு நாட்டுடைய வங்கி அமைப்பு முறையானது மிக ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்பு முறையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் பண அங்காடி மிக சரியாக அந்த நாட்டில் செயல்பட்டு அது பொருளாதார முன்னேற்றத்துக்கு வழிகோலுவதாக அமையும். ஆறாவதாக சந்தையிடத்தக்க உபரி. அதாவது விவசாயிகள் பொருட்களை உற்பத்தி செய்கிற போது தங்களுடைய நுகர்வு தேவைக்கு போக மீதி எந்த அளவிற்கு அவர்களால் விற்பனை செய்ய முடிகிறதோ அதையே நாம் சந்தையிடத்தக்க உபரி என்கிறோம். ஒரு நாட்டில் சந்தையிடத்தக்க உபரி அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் அந்த நாட்டில் பொருளாதாரம் மிக வேகமாக முன்னேற்றம் அடையும். ஏழாவது பன்னாட்டு வணிகம். பன்னாட்டு வணிகம் என்கிற போது நம்முடைய நாட்டு பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதும் நமக்கு தேவையான பொருட்களை பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதையுமே பன்னாட்டு வாணிகம் என்கிறோம். அந்த பன்னாட்டு வாணிகத்தில் சாதகமான நிலை இருக்குமேயானால் பொருளாதாரத்தில் நம்மால் முன்னேற முடியும். சாதகமான நிலை என்று சொன்னால் நம் நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற பொருட்களுடைய மதிப்பு அதிகமாகவும் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களின் மதிப்பு குறைவாகவும் இருக்க வேண்டும். அதாவது ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி என்று பார்க்கிற போது ஏற்றுமதியே அதிகமாக இருக்குமேயானால் அது பன்னாட்டு வாணிகத்தில் சாதகமான சூழ்நிலை நிலவுவதாக நாம் கருதலாம். அது ஒரு நாட்டை பொருளாதார முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும். எட்டாவதாக சொல்லப்படுகிற காரணி என்பது பொருளாதார அமைப்பு முறை. ஒரு நாடு தடையில்லா பொருளாதார வாணிப கொள்கையை பின்பற்றுமானால் கட்டளை பொருளாதாரத்தை விட அந்த நாடு மிக வேகமாக வளர்ச்சி அடைய முடியும் என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இது சில நாடுகளுக்கு மட்டுமே பொருந்தும். ஆக நாம் பார்த்த இயற்கை வளங்கள், மூலதன ஆக்கம், சந்தையின் அளவு, கட்டமைப்பு மாற்றம், நிதியியல் அமைப்பு, சந்தையிடத்தக்க உபரி, பன்னாட்டு வாணிகம், பொருளாதார அமைப்பு ஆகியவற்றை பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கிற பொருளாதார காரணிகள் என்கிறோம். அதே நேரத்தில் பொருளாதாரத்தோடு தொடர்பில்லாத பொருளாதாரம் சாராத காரணிகளும் பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கிறது. முதலாவதாக மனித வளம். மனித வளம் என்று சொன்னால் ஒரு நல்ல உடல்நலமுள்ள கல்வியறிவுள்ள பிரஜைகள் ஒரு நாட்டில் இருப்பார்களேயானால் அந்த நாடு பொருளாதார ரீதியாக அவர்களுடைய பங்களிப்பு என்பது மிக அதிகமாக இருக்கும். எனவே முன்னேற்றத்தை நோக்கி அந்த நாட்டால் செல்ல முடியும். உதாரணமாக சீனா, ஜப்பான் போன்ற நாடுகள் நல்ல மனித வளத்தால் தான் இன்றைக்கு மிகப்பெரிய நாடுகளாக இருக்கிறது. அதே போல இரண்டாவதாக தொழில்நுட்ப அறிவு. அறிவு நன்றாக வளர்கிற போது, நிறைய படிப்பறிவு, கல்வி அறிவு ஏற்படுகிற போது அதனுடைய அடுத்த படிநிலையாக தொழில்நுட்ப அறிவு என்பது பேசப்படுகிறது. தொழில்நுட்ப அறிவு எங்கே அதிகமாகிறதோ அந்த இடத்தில் உற்பத்தி என்பது அதிகரிக்கும், வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். எனவே பொருளாதாரம் சாராத தொழில்நுட்ப அறிவு பொருளாதாரத்தை முன்னேற்றுகிற ஒரு காரணியாக செயல்படுகிறது. மூன்றாவது அரசியல் சுதந்திரம். ஒரு நாட்டுடைய அரசியல் சுதந்திரத்திற்கும் அந்த நாட்டுடைய பொருளாதாரத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு என்பது உண்டு. 1917களுக்கு முன்னால் சோவியத் ரஷ்யாவில் ஒரு ரொட்டி துண்டுக்காக கஷ்டப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் 1917க்கு பிறகு சோசலிச அரசு அங்கே மலர்ந்த பிறகு அந்த நாடு 60 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய வல்லரசாக மாறியது என்பது அரசியல் சுதந்திரம் எந்த அளவிற்கு பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கிறது என்பதற்கான சரியான எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நான்காவதாக சமூக அமைப்பு. ஒரு நாட்டுடைய மக்கள் ஆர்வத்தோடு பங்கேற்காது ஒரு நாட்டுடைய பொருளாதார முன்னேற்றம் என்பது சாத்தியமே இல்லை. ஆனால் எப்போது மக்கள் ஆர்வத்தோடு பங்கேற்பார்கள்? தான் செய்கிற செயலால் கிடைக்கிற விளைவு தனக்கும் பயனை தரும் என்று அறிந்தால் மட்டுமே அந்த மக்கள் விருப்பத்தோடு செயல்படுவார்கள். அப்படியில்லாது உழைப்பு என்பது ஒருவரிடத்திலும் அதற்கான பலன் ஒரு சிலரிடத்திலும் என்று இருக்குமேயானால் அது ஒரு சரியான முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லாது. எனவே சமூக அமைப்பு என்பது அனைவருக்கும் பொருளாதாரத்துடைய பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அந்த சமூக அமைப்பு இருக்க வேண்டும். ஐந்தாவது ஊழலற்ற நிர்வாகம். மிக சுருக்கமாக சொன்னால், ஒரு நேர்மை என்பது அரசியலில் இல்லை என்று சொன்னால் அந்த நாடு பொருளாதார ரீதியாக முன்னேறுவது என்பது சாத்தியமே இல்லை. எனவே ஊழலற்ற நிர்வாகம்தான் ஒரு நாட்டில் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியை, பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்க முடியும். ஆறாவதாக முன்னேற்றம் அடைவதற்கான விருப்பம். எவ்வளவோ காரணிகள் இருந்தாலும் கூட மக்கள் தாங்களுடைய உழைப்பின் காரணத்தால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும் என்கிற விருப்பம் அவர்களுக்காக இருக்க வேண்டும். அதை விடுத்து என்ன செய்வது, கஷ்டப்படுகிறேன், இது என்னுடைய தலைவிதி, கடவுள் என் தலையில் எழுதியிருக்கிறார், இது இப்படித்தான் நடக்கும் என்று இருப்பார்களேயானால் அந்த நாடு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையாது. எனவே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்கிற விருப்பம் மக்களிடத்தில் இருக்க வேண்டும். ஏழாவதாக நீதி போதனை, அறநெறி மற்றும் சமூக விழுமியங்கள். இவற்றின் காரணமாக ஒரு சிறந்த குடிமக்கள் ஒரு நாட்டில் உருவாவார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த நாடு மிகச்சிறந்த பொருளாதார முன்னேற்றத்தை அடையும். எட்டாவது காரணி என்பது சூதாட்ட முதலாளித்துவம்.
அதாவது மக்கள் உழைக்காமல் பெரும்பாலான நேரங்களை மது அருந்துவதிலும் சூதாடுவதிலும் கழிப்பார்களேயானால் அவர்களுடைய உழைப்பு திறன் குறைந்து உற்பத்தி குறைந்து அதன் காரணமாக நாட்டுடைய வருமானம் குறைந்து போகும். எனவே சூதாட்ட முதலாளித்துவம் இல்லாத ஒரு நாடு என்பது உருவாக வேண்டும். ஒன்பதாவது காரணி என்பது பரம்பரை சொத்துரிமை முதலாளித்துவம். தாத்தாவிடமிருந்து மகனுக்கும் மகனிடமிருந்து பிள்ளைகளுக்கும் அப்படியே சொத்துக்கள் கைமாறுகிற போது அடுத்தடுத்த தலைமுறைகள் உழைப்பதிலே ஆர்வமில்லாதவர்களாக மாறிப்போகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையும் தவிர்க்கப்பட்டால் கண்டிப்பாக ஒரு நாடு பொருளாதார முன்னேற்றத்தை அடைந்தே தீரும். ஆக மனித வளம், தொழில்நுட்ப அறிவு, அரசியல் சுதந்திரம், சமூக அமைப்பு, ஊழலற்ற நிர்வாகம், முன்னேற்றம் அடைவதற்கான விருப்பம், நீதி போதனை, அறநெறி மற்றும் சமூக விழுமியங்கள், சூதாட்ட முதலாளித்துவம், பரம்பரை சொத்துரிமை முதலாளித்துவம் ஆகிய 9 பொருளாதாரம் சாராத காரணிகளும் 8 பொருளாதார காரணிகளும் சேர்ந்து ஒரு நாட்டுடைய பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கின்றன. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது வறுமையின் நச்சு சுழற்சி. நச்சு சூழலானது ஒன்றை தொடர்ந்து மற்றொன்று ஏழை நாடுகளை தொடர்ந்து வறுமை நிலையிலேயே வைத்திருக்கும் விதத்தில் செயல்படுவதை குறிப்பதாக ராக்னர் நர்க்ஸ் கூறுகிறார். உதாரணமாக, ஒரு ஏழையிடம் உண்பதற்கு போதுமான உணவில்லை, குறைவான உணவு என்ன செய்யும்? அவருடைய உடல்நிலையை பலவீனப்படுத்திவிடும். பலவீனமாக இருப்பவர் எப்படி உழைப்பார்? பலவீனமாக இருப்பவரின் உழைக்கும் தகுதி குறைவாக இருக்கும். உழைக்கும் திறன் குறைவாக இருந்தால் குறைவான வருமானம் ஈட்டுவார். குறைவான வருமானம் ஈட்டினால் அவருடைய வருமானம் என்பது அவருக்கு உணவு உண்பதற்கே போதுமானதாக இருக்காது. அதற்கு பிறகு அவரால் எப்படி சேமிக்க முடியும், எப்படி முதலீடு செய்ய முடியும்? இந்த சூழல் தொடர்ந்து கொண்டே செல்லும். இந்த வகையான சூழ்நிலையை ஒரு நாட்டுக்கு ஒப்பிட்டு பார்த்து சுருக்கமாக கூறுவேமையானால், ஒரு நாடு ஏழை என்றால் அது ஏழைகளின் நாடு என்றே பொருள்படுகிறது. வறுமையின் நச்சு சுழற்சி தேவை பக்கத்திலிருந்தும் அளிப்பின் பக்கத்திலிருந்தும் செயல்படுகிறது. அளிப்பின் பக்கத்திலிருந்து பார்ப்போமேயானால் குறைவான உண்மையான வருமானம் சேமிப்பு அளவை குறைக்கிறது. சேமிப்பு அளவு குறையும் போது முதலீட்டு அளவு குறைகிறது. முதலீட்டு அளவு குறைவதால் மூலதன பற்றாக்குறை உருவாகிறது. உற்பத்தி திறன் குறைந்து வருமானமும் குறைகிறது. அதே நேரத்தில் தேவை பக்கத்திலிருந்து இந்த வறுமை நச்சு சுழற்சியை பார்ப்போமேயானால் குறைவான உண்மை வருமானத்தால் தேவை குறைவாகவே இருக்கிறது. சராசரியாக நாளைக்கு 200 ரூபாய் 150 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு ஏழையின் தேவை குறைவாகவே இருக்கும். அது முதலீட்டை குறைக்க செய்யும், மூலதன பற்றாக்குறையை உருவாக்கும், உற்பத்தி திறன் குறைந்து வருமானமும் அதனால் குறைந்து போகும். இப்படி வறுமையின் நச்சு சுழற்சி என்பது தேவை பக்கத்திலிருந்தும் அளிப்பின் பக்கத்திலிருந்தும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த நச்சு சுழற்சியை எந்த ஒரு நாடு உடைக்கிறதோ அந்த நாட்டால் தான் பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி கண்டிப்பாக சிந்திக்க முடியும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது திட்டமிடல். ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தாலே திட்டமிடுதல் என்பது தவிர்க்க முடியாதது, அவசியமானது.
அப்படி இருக்கும்போது ஒரு தேசம் பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்று சொன்னால் திட்டமிடல் இல்லாமல் ஒரு நாட்டால் முன்னேறவே முடியாது. திட்டமிடுதலால் தான் ஒரு நாடு முன்னேற முடியும் என்பதை உலகுக்கு கற்றுத்தந்த நாடு சோவியத் ரஷ்யா. 1917களில் விடுதலை அடைந்து 1960க்குள்ளாக ஒரு மாபெரும் வல்லரசாக அமெரிக்காவிற்கு இணையாக அந்த நாடு உலக அரங்கில் பேசப்பட்டது என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த நாட்டுடைய மிக சரியான திட்டமிடுதல். எனவே திட்டமிடுதல் என்பது அவசியமான ஒன்றாகிறது. பேராசிரியர் டால்டன் அவர்கள் பொருளாதார திட்டமிடல் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகளை அடைய உரிய பொறுப்பில் உள்ளவர்கள் நிதானமாக சிந்தித்து இருக்கக்கூடிய பொருளாதார வளங்களை அதிக அளவில் பயன்படுத்த சுட்டிக்காட்டும் வழிமுறைகளே ஆகும் என்கிறார்கள். சுருக்கமாக சொன்னால் முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்ட குறிக்கோள்களையும் நோக்கங்களையும் அடைவதற்கான வழிமுறையே திட்டமிடலாகும். அப்படிப்பட்ட திட்டமிடல் இந்தியாவில் எப்போது உருவானது, யார் இது பற்றி சிந்தித்தவர்கள் என்று பார்ப்போமேயானால், இந்திய விடுதலைக்கு பிறகு 1948இல் தொழில் கொள்கை அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் மையத்திட்டக்குழு மற்றும் கலப்பு பொருளாதார அமைப்பு முறை ஆகிய இரண்டையும் அமைக்க பரிந்துரைக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஜனவரி 26, 1950 அன்று நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திட்டக்குழு 1950ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் நாள் அமைக்கப்பட்டது. 1951 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் திட்ட காலம் துவங்கியது. இதில் முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் காலமாக 1951 முதல் 1956 வரை கருதப்படுகிறது. இந்தியாவினுடைய திட்டமிடுதலின் பரிணாம வளர்ச்சியை சில நிகழ்வுகளிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். முதல் முதலாக எம் விஸ்வரேயா அவர்கள்தான் இந்திய திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை அமைத்து கொடுத்தார். அதற்கு பிறகு இன்றைக்கு மும்பை என்று அழைக்கப்படுகிற அன்றைய பாம்பேயில் இருந்த முன்னணி தொழிலதிபர்கள் ஒன்று சேர்ந்து பாம்பே திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை 1940இல் உருவாக்கினார்கள். அதற்கு அடுத்தபடியாக 1944இல் கிராமப்புற மேம்பாடு தொடர்பாக ஒரு காந்திய திட்டம் ஒன்றை SN Agarwal அவர்கள் உருவாக்கி தந்தார்கள். MN Rai அவர்கள் மக்கள் திட்டம் என்கிற ஒன்றை 1945இல் வடிவமைத்தார்கள். ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் சர்வோதய திட்டம் என்கிற ஒரு காந்திய திட்டத்தை 1950இலே உருவாக்கினார்கள்.
இப்படி பல்வேறு நபர்களுடைய கடும் முயற்சியின் காரணமாக நம்முடைய நாட்டில் அந்த திட்டக்குழு என்பது உருவாக்கப்பட்டது. இந்த பாடப்பகுதியில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது பொருளாதார முன்னேற்றத்தின் அணுகுமுறைகள் என்று பார்க்கிற போது ஒன்று பழமையான அணுகுமுறை, மற்றொன்று நலம் சார்ந்த புதிய அணுகுமுறை. பழமையான அணுகுமுறை என்பது பொருளாதார அடிப்படைகளை கொண்டு மட்டுமே முன்னேற்றத்துக்கு விளக்கமளிக்கிறது. அதாவது நாட்டு வருமானத்தில் விவசாயத்துடைய பங்கு என்பது குறைவாகவும் அதே நேரத்தில் தொழில்துறையுடைய பங்கு என்பதும் அதிகமாக இருந்தால் அது முன்னேற்றம் என்று அன்றைக்கு பழமையான அணுகுமுறையிலே விளக்கமளிக்கப்பட்டது. விவசாயத்தின் வருமானம் குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பொருளாக நிறைய நிலங்கள் சாகுபடி செய்யாமல் இருக்கிறது என்றோ அல்லது விளைச்சல் குறைவாக இருக்கிறது என்றோ நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. விளைச்சல் நன்றாக இருக்க வேண்டும், பசுமை புரட்சி வேண்டும், விவசாயம் சிறப்பாக இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு 100 கோடி ரூபாய் இந்த நாட்டிற்கு வருமானம் கிடைக்கிறது என்று சொன்னால் அதில் 25 கோடி ரூபாய் விவசாயத்துறையிலிருந்து வருகிறது என்றால் 75 கோடி ரூபாய் தொழில்துறையிலிருந்து வர வேண்டும். அப்படி வந்தால் அது முன்னேற்றத்திற்கான ஒரு அறிகுறி என்று பழைய அணுகுமுறை சொன்னது. ஆனால் புதிய அணுகுமுறை என்பது இப்படி வட்டத்தை குறுக்காமல் ஒரு நாட்டில் இருக்கிற கடைகோடி மனிதனும் நன்றாக இருக்கிறானா, அந்த நாட்டில் வறுமை ஒழிக்கப்பட்டிருக்கிறதா, வருமான ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கிறதா, வேலையின்மை என்பது இன்றைக்கு குறைந்திருக்கிறதா, எல்லோருக்கும் வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறதா என்கிற எல்லாவற்றையும் சேர்த்து சுருக்கமாக சொன்னால் வளர்ச்சியுடன் கூடிய பங்கீடு என்பதே புகழ்பெற்ற முழக்கமாக நலம் சார்ந்த புதிய அணுகுமுறையாக இருந்தது. பொருளாதார வளர்ச்சி குன்றிய நாடுகளுடைய சிறப்பியல்புகள் என்று பார்க்கிற போது வளர்ச்சி குன்றிய நாடுகளை ஒன்றோடு ஒன்று நம்மால் தொடர்புபடுத்தி பார்க்க முடியும். உலக வங்கி அதற்கு ஒரு வரையறை வைத்திருக்கிறார்கள். அதாவது தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி. தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி என்றால் ஒரு நாட்டுடைய தேசிய வருமானத்தை அந்த நாட்டுடைய மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி. அது $906க்கும் குறைவாக இருந்தால் குறைந்த வருமானமுடைய நாடுகள். அதே நேரத்தில் தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி $906 $11,115 வரை இருந்தால் அந்த நாடுகள் நடுத்தர வருமானமுடைய நாடுகளாகும். தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி $11,116 அதற்கு மேலாகவும் இருந்தால் அந்த நாடுகள் அதிக வருமானமுடைய நாடுகள் என்று உலக வங்கி வரையறை செய்திருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்னேன், பொருளாதார வளர்ச்சி வேறு, பொருளாதார முன்னேற்றம் வேறு. பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு நாட்டுடைய வருமானம் உயர்ந்தாலே அதை வளர்ச்சி என்று சொல்லிவிடலாம்.
ஒரு நாட்டில் அத்தனை பேரும் வருமானம் உடையவர்களாக இருக்கிறார்களா என்பது முக்கியமல்ல. ஒரு சில நூறு பணக்காரர்களுடைய வருமானம் உயர்ந்து அதனால் நாட்டு வருமானம் உயர்ந்தாலும் அது பொருளாதார வளர்ச்சி தான். ஆனால் பொருளாதார முன்னேற்றம் என்பது அப்படியல்ல. ஒட்டுமொத்தமாக நாட்டில் உள்ள அத்தனை மக்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய கல்வியறிவு, அவர்களுடைய சுகாதாரம், இப்படி பொருளாதார கட்டமைப்புகளில் ஏற்படுகிற மாற்றங்களின் மூலமாக ஏற்படுகிற நல்ல நிகழ்வுகளை நாம் பொருளாதார முன்னேற்றம் என்கிறோம். பொருளாதார முன்னேற்றம் என்பது தொடர்ச்சியற்றதாகவும் தன்னிச்சையாகவும் நிகழக்கூடிய மாற்றம். பொருளாதார வளர்ச்சி என்பது நீண்ட காலத்துக்கும் படிப்படியாகவும் நிதானமாகவும் நடைபெறும் மாற்றம். முன்னேற்றம் என்பது பின்தங்கிய நாடுகளின் பிரச்சனைகளை ஆராய்கிறது. வளர்ச்சி என்பது முன்னேறிய நாடுகளின் பிரச்சனைகளோடு தொடர்புடையதாக இருக்கிறது. முன்னேற்றம் என்பது உற்பத்தியில் அதன் செயல்திறனை குறிக்கிறது. வளர்ச்சி என்பது அதிகமான வெளியீட்டை குறிக்கிறது. பொருளாதார முன்னேற்றத்தை அளவிட வேண்டுமென்றால் நான்கு முறைகளில் அளவிடலாம். ஒன்று, நாட்டின் மொத்த உற்பத்தி. இரண்டாவது, தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி. மூன்றாவது, நலன். நான்காவது, சமூக குறியீடுகள். நாட்டின் மொத்த உற்பத்தி என்று சொன்னால் வரையறுக்கப்பட்ட ஒரு எல்லைக்குள், இந்தியா என்று எடுத்துக்கொண்டால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா பகுதிகளும், ஒரு நாட்டின் வரையறுக்கப்பட்ட பகுதிகளுக்குள் ஓராண்டு காலத்தில் எவ்வளவு பண்டங்கள் பணிகள் மொத்தமாக உற்பத்தி செய்யப்படுகிறதோ அத்தனை மதிப்பையும் சேர்த்து அதை வைத்து நம்மால் அளவிட முடியும். அதை போலவே தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தி எவ்வளவு, அதில் மக்கள் தொகை எவ்வளவு என்று பார்த்து நாட்டு உற்பத்தியை மக்கள் தொகையால் வகுத்தால் தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி கிடைக்கிறது. அந்த தலாவீத மொத்த நாட்டு உற்பத்தி அதிகப்படுமேயானால் நாடு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்று நம்மால் கணக்கிட முடியும். அடுத்ததாக நலன் சார்ந்து பொருளாதார முன்னேற்றத்தை அளவிடுதல். ஒரு நாட்டில் வாழ்கிற மக்கள் எந்த அளவு பண்டங்களை வாங்குகிறார்கள் என்பதை பொறுத்ததே நலன் சார்ந்த அளவிடுதலாகும். அது மட்டுமல்லாது அந்த நாட்டு மக்களுடைய கல்வி, சுகாதாரம் போன்றவற்றையும் அடிப்படையாக கொண்டு நலன் சார்ந்த முன்னேற்றம் அளவிடப்படுகிறது. நான்காவதாக இருக்கிற சமூக குறியீடுகள் என்பது ஒரு நாட்டில் தனியாகவும் கூட்டாகவும் அந்த சமூகத்திற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என சொல்லப்படுகிற அந்த உள்கட்டுமானங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பவற்றையெல்லாம் சேர்த்து அளவிடுதல் தான் சமூக குறியீடுகள் அடிப்படையில் அளவிடுதலாகும். நாலு விதமாக பொருளாதாரத்துடைய முன்னேற்றத்தை நம்மால் அளவிட முடியும். ஆக இந்த அத்தியாயத்தில் இதுவரை பொருளாதார மேம்பாடு என்றால் என்ன, பொருளாதார முன்னேற்றம் என்றால் என்ன, வளர்ச்சி என்றால் என்ன, முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்குமான வேறுபாடு என்ன, முன்னேற்றம் வளர்ச்சி இவை பற்றிய சரியான புரிதலோடு ஒரு நாடு திட்டமிட்டால்தான் அந்த நாடு பொருளாதார ரீதியாக முன்னேற முடியும் என்பதையும், அந்த பொருளாதார முன்னேற்றத்திற்கு எத்தகைய பொருளாதார காரணிகள் எல்லாம் இருந்தன, எத்தகைய பொருளாதாரம் சாராத காரணிகள் எல்லாம் இருந்தன என்பது பற்றி பார்த்தோம். அடுத்த பகுதியில் திட்டமிடுதலின் வகைகள் குறித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.